தற்கொலை இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு இது ஒரு பெரிய விடயமாகவே தெரிவதில்லை. ஆனால் இதனால் ஏற்படுற தாக்கத்தையும் அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. இவர்களுடைய குடும்பங்கள், இவர்களுடைய நண்பர்கள், இவர்களுக்கு பிடித்த மாணவர்கள் படுகின்ற வேதனைகளையும் அவர்கள் வெளிவர முடியாமல் இருந்து தவிப்பதையும் அவர்கள் உணர்வதில்லை. ஏன் இந்த தற்கொலை எண்ணங்கள் தோன்றுகிறது என்று பார்க்கலாம். முன்னோக்கியே நகர்கின்ற உங்கள் வாழ்க்கையை சற்றே பின்னோக்கியும் யோசித்து பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த யாரையாவது தற்கொலையால் இழந்ததுண்டா? இல்லை என்றாலும் நாளிதழிலும் செய்திகளிலும் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று விஷயத்தையும் அவ்வப்போது கேட்டு வருந்தியதுண்டா? தற்கொலைகளை தடுக்க முடியுமா? எதனால் இந்த துயர சம்பவங்கள் ஏற்படுகின்றன? இந்த கேள்விகளை குறித்து சிந்திக்கவும் உங்களுடைய பங்கை எப்படி வெளிப்படுத்துவது என்றும் தான் பார்க்க போகிறோம். தற்கொலைகள் ஏன் நிகழ்கின்றன? தற்கொலைக்கான முக்கிய காரணங்கள் என்ன? ஒன்று, மனநல சிக்கல்கள், அதாவது மன அழுத்தம், டிப்ரெஷன் என சொல்லப்படுகிற மன அழுத்தம். அடுத்தது பயம், பதட்டம் போன்றவற்றை பொதுவாக இந்த இளம் வயதினரிடையே அதிகமாகவும் இது காணப்படுகிறது. இதனால் 90% அதிகமான தற்கொலைகள் இடம்பெறுகிறது இந்த டிப்ரெஷனால. இது போதிய ஆதரவும் பராமரிப்பும் இல்லாமல் நீடிக்கும் போது தற்கொலைக்கு செல்லும் எண்ணங்களை ஏற்படுத்தும். இரண்டாவது, காதல் தோல்வி அல்லது உறவுகளில் சிக்கல். காதல் தோல்வி, உறவிலான நம்பிக்கை துரோகங்கள், குடும்பத்துடன் ஏற்பட்ட மோதல்கள் ஆகியவை தற்கொலை எண்ணங்களை தூண்டுகிறது. அடுத்து விதிகளால் மற்றும் எக்ஸ்பெக்டேஷனால ஏற்படுற மன அழுத்தம். பெற்றோர், சமூகம், பள்ளி, கல்லூரி, வேலை போன்றவற்றிலிருந்து வரும் அதிக எக்ஸ்பெக்டேஷன், அதாவது வெற்றிக்கான மன அழுத்தம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு வெற்றியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுடைய மன அழுத்தம். அடுத்து தேர்வுகளில் தோல்வி, வேலை வாய்ப்பின்மை ஆகியவையும் காரணங்களாக இருக்கிறது. அடுத்து இணையதளத்தால் சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்ஸ், சோசியல் மீடியாவில் வருகின்ற கம்பரிசன் கல்ச்சர், அதாவது அவங்களுடைய வாழ்க்கை பெர்ஃபெக்டாகவும் எங்களுடைய வாழ்க்கை மட்டும் ஃபெயிலியரா இருக்கின்ற மனநிலை. அடுத்து cyber bullying, body shaming, trolls ஆகியவை தற்கொலை எண்ணங்களை தூண்டுகிறது. அடுத்து போதை மருந்துகள், மேட் டேப்லெட்கள், புகைப்பிடித்தல், மது போதையில் வரும் அன்கண்ட்ரோலபிள் எமோஷனல் ரியாக்ஷன்ஸ் ஆல வர்றது. அடுத்து மனதில் உள்ளவற்றை பகிர முடியாத தனிமை உணர்வு, யாருக்கும் என் கவலையை புரிய வைக்க முடியாது என்ற ஒரு மனநிலை. அடுத்து நண்பர்களுடன் அல்லது குடும்பத்துடன் தொடர்பு இல்லாமை போன்றவற்றை சொல்லலாம். ஏன் இவர்கள் தற்கொலை செய்வதற்கு முடிவெடுக்கிறார்கள் என்று பார்க்கலாம். தற்கொலை செய்பவர் பெரும்பாலும் இனி வாழ்க்கையை தொடரவே முடியாது, நான் ஒரு சுமைதான், என்னால் தான் எல்லாம் கெட்டுவிட்டது என்ற தவறான நம்பிக்கைகளால் தான் முடிவெடுக்கிறார்கள். அவர்களின் உணர்ச்சி கட்டுப்பாடு சிதைந்து அந்த தருணத்தில் சிந்திக்கும் திறன் இல்லாமல் போகிறது. அவர்கள் உண்மையில் இறக்க விரும்பவில்லை, ஆனால் துன்பத்தில் இருந்து விடுபட மட்டுமே விரும்புகிறார்கள். அதற்கான தீர்வுகள் என்ன?
மனநல விழிப்புணர்வு, டிப்ரெஷன், ஆன்சைட்டி போன்றவற்றை அடையாளம் காணும் கல்வி முறையை பின்பற்ற வேணும். அடுத்து மன ஆலோசனையாளர், அதாவது கவுன்சிலிங். பள்ளி, கல்லூரி, வேலை இடங்களில் அசசிபிளாக மன ஆலோசனையாளர் இருக்க வேண்டும். பாராட்டும் உறவுகள், பெற்றோர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்கள் நீ தனியாள் அல்ல, உனக்கு நாங்க இருக்கிறோம் என்று ஒரு சூழலை உருவாக்குறது. அடுத்து இணையதளத்துடன் ஒரு பாதுகாப்பான ஒரு பயணம், அதாவது சோசியல் மீடியாவில் வாழ்க்கையை ஒப்பிடாமல் இருத்தல், நேர்மறை உள்ளடக்கங்கள் சொல்லலாம், பொது செயல்பாடுகளில் ஈடுபடுதல், வாலண்டியர் ஒர்க், ஸ்போர்ட்ஸ், ஆர்ட் என நிறைய விஷயங்களை நாங்க பின்பற்றலாம். அடுத்து தற்கொலை செய்யும் எண்ணங்களை தடுக்க என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். முதலாவது பிரிவென்ஷன். தற்கொலை என்பது பெரும்பாலும் ஒரு தருணத்துக்கான முடிவாக இருக்கிறது. ஆனால் அதற்குள் அறிகுறிகள் இருப்பது வழக்கம்தான். தற்கொலை செய்யக்கூடிய ஒருவர் காட்டும் அறிகுறிகள் என்னென்று பார்க்கலாம். சொல்ல போகும் அறிகுறிகளை உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் கவனிக்க வேண்டும். மொழி மற்றும் செயல்களில் மாற்றம், அதாவது நான் இல்லாமல் இருந்தால் நல்லது என்ற வார்த்தைகள், இது எனக்கு போதும், யாரும் என்னை நம்ப மாட்டார்கள், இப்படி தற்கொலைக்கான எண்ணங்களை நேரடியாக அல்லது மறைமுகமாக வெளிப்படுத்தலாம். அடுத்து மனநிலையில் திடீர் மாற்றம், மிகுந்த சோகமும் மன அழுத்தமும், திடீரென அமைதியாகி விடுதல், சந்தோஷமாக இருந்தவர் திடீரென வித்ட்ரோவாகி விடுதல், தன்னம்பிக்கையின்மை, தோல்வி உணர்வு காணப்படும். நான் எதிலுமே வெற்றி பெற முடியாது, தன்னை தானே குறை கூறுதல், தன்னை இழிவுபடுத்தும் வார்த்தைகளை பயன்படுத்துதல் போன்றவற்றை சொல்லலாம். அடுத்தது தனிமை தேடுதல், நண்பர்களிடம் பேசாமை, சோசியல் மீடியாவிலிருந்து விலகிறது, பொதுவாக இருப்பவரின் தனிமைப்படுத்தல் தான் இதுக்கு முதலாவது காரணம். திடீரென பணம் கொடுப்பது, உடை பொருட்களை பகிர்வது, இது இனி எனக்கு தேவையில்லை என்று தானே சொல்வது. அடுத்தது தற்கொலை எண்ணங்களை மாற்ற என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். உணர்வுகளை பேச விடுங்கள். பேச ஒரு நபர் அவசியம் வேண்டும். நான் உன்னை கேட்க தயாராக இருக்கிறேன், நீ சொல்வதை கேட்க நான் தயாராக இருக்கிறேன் என்று உணர வைக்க வேண்டும். ஆலோசனை தராமல், குறை கூறாமல் ஃபர்ஸ்ட் லிசனிங் பண்ணுங்க. அவங்க என்ன மனநிலையில இருக்காங்க, என்ன சொல்றாங்கன்றத. அடுத்தது மனநல உதவியை தேட தூண்ட வேணும். தற்கொலை எண்ணம் என்பது மனநல பாதிப்பின் அறிகுறி. எனவே ஒரு மனநல ஆலோசகர் தேவை. இலவசமாக அல்லது குறைந்த கட்டணத்தில் உதவி தரும் நிறுவனங்கள் நிறையவே இருக்கின்றன. அடுத்து நம்பிக்கையூட்டும் சூழலை உருவாக்க வேண்டும். நீ தப்பில்ல, பிரச்சனைக்கு தீர்வு உண்டு என்று உணர வைக்க வேண்டும். பொதுவாக தற்கொலை எண்ணம் உள்ளவர்கள் துன்பத்தில் இருந்து விடுபட முயல்கிறார்கள். அதற்கு பதிலாக சிறு சிறு தீர்வுகள் தரும் வழியை காண்பிக்க வேண்டும் அவர்களுக்கு. பரீட்சையில் தோல்வி, அதனால் ஒரு மாணவன் தற்கொலை செய்கிறான் என்றால் அந்த சூழ்நிலையில் இருந்த மற்ற மாணவர்கள் ஏன் அந்த விபரீத முடிவை எடுக்கவில்லை? தற்கொலைகள் ஒரே ஒரு காரணத்தினால் நிகழ்வது போல தோன்றினாலும் உண்மை அதுவல்ல. ஒவ்வொரு தற்கொலையின் பின்னணியிலும் பல்வேறு உயிரியல், உளவியல் மற்றும் சமூக காரணிகளும் உண்டு. மன அழுத்தம் மட்டும் 90% தற்கொலைகளுக்கு காரணமாகிறது. மது பழக்கத்தினால் தவறான முடிவுகளை தேடுகிறவர்கள் பலர். குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களை தற்கொலையால் இழந்தால் அவர்களுக்கு அதே எண்ணம் ஏற்படுத்துவதற்கான மரபணு சார்ந்த ஆபத்தும் இருக்கிறது.
இதை தவிர உளவியல் ரீதியான பிரச்சனைகள் இன்றைய தலைமுறையினருக்கு அதிகம் காணப்படுகிறது. உலகளவில் கடந்த 45 ஆண்டுகளில் தற்கொலை 60% அதிகரித்திருக்கிறது. 15 முதல் 45 வயது வரை ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு தற்கொலை ஒரு முக்கிய காரணம். நம்முடைய பாட்டி தாத்தாக்கள் பெரிய சுனாமியை எதிர்த்து நின்று ஜெயித்த போது வாழ்க்கையில் ஒரு சிறு அலை இன்றைய தலைமுறையினரை ஏன் அடித்து செல்கிறது? உளவியல் ரீதியாக இதை ரெசிலியன்ஸ் என்கிறோம். ஒரு பந்தை தரையில் தட்டினால் அது மீண்டும் மேலே எழுவது போல நாம் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் சவால்களை சமாளிக்கும் தன்மை புதைந்து கிடக்கிறது. நவீன உலகில் பறக்கும் நாம் கைபேசிகளையும் கணினிகளையும் மட்டுமே உற்ற நண்பர்களாக பார்க்கிறோம். சந்தோஷமான தருணங்களை சமூக வலைதளங்களில் பகிரும் நாம் நம்முடைய துக்கங்களையும் ஏமாற்றங்களையும் பகிர முடிகிறதா? நான் அழுதால் சாய்வதற்கு தோளும் இல்லை, என் பிரச்சனைகளை கேட்பதற்கு செவியும் இல்லை. Blue whale challenge, momo challenge என்று குழந்தைகளின் வாழ்வை கேள்விக்குறியாக்கும் சவால்கள் வந்து கொண்டே இருக்கிறது. தன் குழந்தைகளுக்கு இல்லை என்ற சொல்லே இருக்கக்கூடாது என்று பார்த்து பார்த்து வளர்க்கும் பெற்றோர் அவர்களுக்கு எதிர்காலத்தில் சமூகத்தில் ஏற்படும் சிக்கல்களை எதிர்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை பழக்க மறக்கிறார்கள். தகாத உறவு நிலைகள், போதை பழக்கம், வேலையின்மை என சமூகத்தை அச்சுறுத்தும் எல்லா விஷயங்களும் தற்கொலைகளுக்கு காரணமாக அமைகிறது. உயிரியல், உளவியல் மற்றும் சமூக காரணிகள் ஒன்றோடு ஒன்று இணையும் போது ஒரு நபர் தற்கொலை முயற்சி செய்வதற்கான ஆபத்து பன்மடங்கு உயர்கிறது. தற்கொலை குறித்து தவறான பார்வை. நம்மிடையே தற்கொலையை குறித்து சில தவறான புரிதல்கள் நிலவுகிறது. மன பலவீனம் உடையவர்கள் மட்டுமே தற்கொலை எண்ணத்தால் தூண்டப்படுகிறார்கள் என்று எண்ணாதீர்கள். தற்கொலை எண்ணம் என்பது பல்வேறு சூழலில் எல்லா வயதினருக்கும் ஏற்படக்கூடிய எண்ணமே. தற்கொலை முயற்சிகள் முன்னெச்சரிக்கை எதுவுமின்றி நிகழ்ந்து விடுவதில்லை. பொதுவாக அந்த நபர் தனது தற்கொலை உணர்வுகளை யாரேனும் ஒருவரிடமாவது பகிர்ந்து கொள்கிறார். அது நிராகரிக்கப்படும் போதே நம்பிக்கை இழந்து தற்கொலை முயற்சியில் ஈடுபடுகின்றனர். எனக்கு வாழ பிடிக்கவில்லை, நான் பாரமாகிவிட்டேன், நான் இறப்பதே மேல் என்று உங்களிடம் யாராவது சொன்னால் அதை சும்மா சொல்கிறார்கள், தானாகவே சரியாகிவிடும் என்று எண்ணி விடாதீர்கள். அவர்களுடைய மனச்சோர்வின் வெளிப்பாடாக அந்த வார்த்தைகள் இருக்கலாம். நீங்களும் தற்கொலையை தடுக்கலாம். ஒருவரிடம் தற்கொலை எண்ணம் மேலோங்கி இருப்பதை அறிய வெளிப்படையாக பேசுதல் அவசியம். நாம் தற்கொலை பற்றி பேசுவதால் ஒருவர் தற்கொலைக்கு தூண்டப்படுவாரோ என்ற பயம் தவறானது. மனச்சோர்வுடன் தற்கொலை எண்ணம் கொண்டிருப்பவரிடம் அவரின் உணர்வுகளை பகிர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் போது அவர்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். சரியான சிகிச்சை மனச்சோர்வையும் தற்கொலை எண்ணத்தையும் மாற்றும். சட்டத்தின் பார்வையில் தற்கொலை முயற்சி குற்றமாக பார்க்கப்பட்ட காலம் மாறி அது சிகிச்சை தரப்பட வேண்டிய மனரீதியான சிக்கல் என்றே கருதப்படுகிறது. கூட்டு முயற்சி தற்கொலையின் எண்ணிக்கையையும் தாக்கத்தையும் குறைக்கும் என்பதில் ஐயமில்லை. இதற்கு முதல் படி தற்கொலை பற்றிய விழிப்புணர்வை உங்கள் சமூக வட்டத்தில் ஏற்படுத்துங்கள். மனச்சோர்வு மனநல மருத்துவ சிகிச்சை முறைகளை குணப்படுத்தக்கூடிய ஒன்று என்பதை உணருங்கள். உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ முன்பு போல் உற்சாகமாக இல்லை, எதிர்காலத்தின் மீது நம்பிக்கையை இழந்து பேசுகிறார்கள் என்றால் அவர்களை விட்டு விலகாதீர்கள். அவர்களுடைய மனதில் எதிர்மறை எண்ணங்கள் புதைந்து கிடக்கின்றது என்பதை கனிவாக பேசி கண்டறியுங்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் தவறான முடிவை எடுக்கும் பலருக்கு உங்களுடைய ஆறுதலான வார்த்தையும் சிகிச்சைக்கு சரியான வழிகாட்டுதலும் மிக முக்கியம். தற்கொலை எண்ணம் மாறி உற்சாகத்துடன் மீண்டும் வரும் ஒருவரின் புன்னகை நமக்கு ஏற்படுத்தும் மனநிறைவை வார்த்தைகளினால் விவரிக்க இயலாது. தற்கொலையை தடுப்பதற்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பங்கு உண்டு. வாழ்க்கை இருட்டாக தெரிகிறதா? அச்சம் வேண்டாம். நீங்கள் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறீர்கள். 2021ஆம் ஆண்டில் உலகளாவிய சூசைட் மரணங்கள் 8 லட்சத்துக்கும் அதிகம் என்று வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் கூறுகிறது. தற்கொலை எண்ணம் ஏன் வருகிறது என்பது ஒரு முக்கியமான உணர்ச்சி சார்ந்த மற்றும் சிக்கலான கேள்வி. இது பல காரணங்களால் வரக்கூடும். இனிவரும் காலங்களிலாவது தற்கொலை எண்ணங்களை குறைப்போம். இது போன்ற இன்னும் ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் லிஷா.